பாதாளத்தின் வல்லடிக்கு என்னை நீங்களாக்கி என் ஆத்துமாவை ஏற்றுக்கொள்வார் என்று வாசிக்கிறோம். பாதாளத்தின் வல்லடி என்றால் என்ன? ஆம் பிரியமானவர்களே, பாதாளம் நமக்காக உண்டாக்கப்படவில்லை. பாதாளம் என்பது இறந்தவர்கள் செல்லும் இடம், தீய சக்திகள் வாழும் இடம். அங்கே சமாதானம் இருக்காது. இருளும் அழுகையும் பற்கடிப்பும் புழுக்களும் உள்ள இடம்தான் பாதாளம். ஸோ இந்த பாதாளத்தின் வல்லடிக்கு உங்களையும் என்னையும் நீங்களாக்கி அந்த பரலோக மகிமையிலே கொண்டு போய் சேர்க்க தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். அது மட்டும் இல்லை, இந்த மனிதன் தேவ சாயலாக உண்டாக்கப்பட்ட மனிதன் தேவனை அறியாதவனாக ஒரு மிருகத்தைப் போல வாழ்ந்து தன் அழிந்து போகிறான். மிருகத்திற்கு ஆத்மா கிடையாது, ஆவி கிடையாது. மனிதனோ கனம் பொருந்தினவன், அவன் பாதாளத்தின் வல்லடிக்கு தப்புவிக்கும்படியாக உள்ளவன். ஸோ கர்த்தரை அறிந்து கொள்ளும்போது, இந்த உலகத்திலே பரிசுத்தமாய் வாழும்போது பாதாளத்தின் வல்லடிக்கு அவன் தப்புவிக்கப்பட்டு மகிமைக்கு நேராக.